பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டதாக ஹஸரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா சொல்லுகிறான், ஆதமுடைய மகனே, என் மீது நம்பிக்கை வைத்து என்னை நீ அழைத்தால் உன்னை நான் மன்னிப்பேன், உன்னுடைய எந்த காரியத்தையும் நான் பெரிதாக பார்க்க மாட்டேன். எந்த அளவிற்கு என்று சொன்னால், வானத்தினுடைய முகட்டை முட்டும் அளவிற்கு நீ பாவங்களை குவித்து வைத்திருந்தாலும் சரி, உன்னுடைய பாவத்தை நான் பெரிதாக பார்க்க மாட்டேன், உன்னை நான் மன்னித்து விடுவேன். நீ எனக்கு ஷிர்கு செய்யாமல் என்னிடத்தில் மீண்டு வருவதாக இருந்தால், நீ பூமியை நிரப்பும் அளவிற்கு பாவம் செய்திருந்தாலும் சரி, உன்னை நான் மன்னித்து விடுவேன், அந்த பாவங்களை நான் பெரிதாக கருத மாட்டேன் என்பதாக அல்லாஹு சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஆக அல்லாஹ்வால் மன்னிக்கப்பட்டு அவனுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அவன் மீது நம்பிக்கையும் அவனுக்கு எந்த வகையிலும் ஷிர்கு செய்து விடாமல் அவனை நெருங்க வேண்டும் என்கின்ற உறுதிப்பாடும் தான் அல்லாஹ் நம்மை மன்னிப்பதற்கும் அவனுடைய பொருத்தத்தை பெறுவதற்கும் மிக அடிப்படையாக இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக விளங்கிக் கொள்ள முடிகிறது.